மலேசிய ராணுவ படை முன்னாள் சார்ஜன் மேஜர் மதியழகன் உமாதேவி தம்பதியரின் இளைய மகளான குமாரி பிரேமிகா மதியழகன் யுனைடெட் கிங்டம் நோர்டிங்கன் சட்டக்கல்லூரியில் சட்டத்துறையில் இளையகலை பட்டதாரியானார். சிரம்பானைச் சேர்ந்த இவர் தனது ஆரம்ப கல்வி மற்றும் இடைநிலை கல்வியை முடித்துக் கொண்ட இவர் பிரிக்பீல்ட்ஸ் ஆசிய கல்லூரியில் சட்டப்படிப்பை தொடர்ந்தார். அதன் பிறகு அவரின் மேல்படிப்புக்காக யுனைடெட் கிங்டமில் 2 ஆண்டு சட்டக்கல்வியை மேற்கொண்டு தற்போது அத்துறையில் அவர் பட்டதாரியானார். அத்துறையில் முதுகலை கல்வியை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் லண்டன் நோர்தன் பிரியா பல்கலைக்கழகத்தில் தொடரவிருப்பதாக பிரேமிகா கூறினார். நம் நாட்டில் சட்டத்துறை நிபுணர் என போற்றப்படும் பிரபல வழக்கறிஞர் அம்பிகா ஸ்ரீனிவாசனை போல் சட்டத்துறையில் நிபுணராக உயர வேண்டும் என்பதே தனது கனவு என அவர் குறிப்பிட்டார். இவரின் மூத்த சகோதரியான கீர்த்திகா மதியழகன் லண்டனில் மனோதத்துவ தடயவியல் முதுகலை பட்டதாரி என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது யுனைடெட் கிங்டமில் அத்துறையில் நிபுணராக பணியாற்றி வருகிறார். சட்டத்துறையில் பிரேமிகா மதியழகன் உயர் சாதனைகளை படைக்க விண்வெளி மக்கள் டிவி வாழ்த்துகிறது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.